வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். பெண்கள் எவ்வளவு கொஞ்சி எவ்வளவு கெஞ்சணுமோ அவ்வளவும் கொஞ்சி கெஞ்சுவார்கள். ஆனால் கேட்கக்கூடாது என்று முடிவெடுத்தால் எந்த பேச்சையும் கேட்க மாட்டார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு இலகுவான வார்த்தைகள் வந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடினமான வார்த்தைகளும் ஒருத்தியிடமே வரும். பார்க்கும் வரைதான் அப்படி பார்த்து கொள்வார்கள். பார்க்கக்கூடாது என்று முடிவெடுத்தால் எவரையும் பார்க்க மாட்டார்கள். சில மீளவே முடியாத இன்னல்களிலிருந்து ஒரே நாளில் உறுத்தலின்றி வெளியேறி இன்னொரு உலகத்திற்கு சென்று வரவும் முடியும். அதிலேயே புழுங்கி வெந்து தணிந்து வேறு இடத்தில் செல்லாமல் அங்கேயே செத்தொழியவும் முடியும். தன்மான திமிரில் எவரையும் சாராமல் தன்னை மட்டுமே நம்பி சுய சிந்தனை உடைய பெண்ணாகவும் வாழ முடியும். எல்லாவற்றிற்கும் அடங்கி அத்தனைக்கும் தலையாட்டும் அடங்கிய பெண்ணாகவும் வாழ முடியும். கண்ணீர் சிந்தாமல் விழும் வித்தையை அறிமுகப்படுத்தியவளும் அவள்தான். ஊரறிய கத்தி கதறி அழுது அனைத்து பார்வையும் தன் மீது விழ வைத்தவளும் அவள்தான். எல்லா சோகத்தையும் மனதில் ஏற்றிக்கொள்ள முடியாமல் அனைவரிடமும் ஆறுதலுக்காக ஏங்குபவளும் அவள்தான். அதேபோல துயரங்களை எல்லாம் வார்த்தையில் வடிக்க முடியாமல் துயருற்ற போதிலும் தனக்குத்தானே ஆற்றிக்கொள்பவளும் அவள்தான். இதுவும் கடந்து போகும் என உணர்த்தியவளும் அவள்தான். எதுவும் மறந்து போகாது ஏன் அனத்திவளும் அவள்தான். அடுத்தவரின் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு சொல்பவளும் அவள்தான். அதே விஷயம் தனக்கென்று வரும்போது தீர்வு காணாமல் அழுது புலம்புவளும் அவள்தான். தலைவலியை பிரளயம் போலவும் உயிரே போகும் வலியை மிகச் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவும் அவளால் மட்டுமே சாத்தியம். தேவதைகளும் சாத்தான்களும் ஒன்றே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செயல்களைப் பொறுத்தே அவர்களின் அவதாரம். புரிந்து கொள்வாயாக. நன்றி, வணக்கம்.